வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் ரமலான் நேரத்தில் நம்ம உடல் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக நிறைய உணவுப் பொருட்கள் எடுக்கிறது உடலுக்கு ஆரோக்கியமானது. அதில் மெயினாக இந்த கடற்பாசியை நம்ம ரெகுலராக சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடலும் குளிர்ச்சியாக இருக்கும். இது 10 கிராம் பாக்கெட்டில் வருது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இந்த நூல் நூலாக உள்ள கடற்பாசியை இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இது 10 கிராம் பாக்கெட்டில் நான் வெறும் 5 கிராம் பாதி அளவுக்கு மட்டும் எடுக்கிறேன். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த கான்டாக்ட் நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இதை தேவையான அளவுக்கு கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போடலாம். இல்லைன்னா மிக்சியில் தூள் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். 1/4 லிட்டர் தண்ணி இது முழுகக்கூடிய அளவுக்கு எடுத்து வச்சு ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடுங்க. அதில் நல்லாவே சாஃப்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. இதில் வந்து எந்த ஒரு திப்பியும் இருக்கக்கூடாது, நல்லா கரையணும். அது கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் சீனி சேர்க்கணும். வெள்ளை சர்க்கரையோட அளவை வந்து நம்ம கம்மி பண்ணுறதுனால நான் ஒரு குழிக்கரண்டி மட்டும் சீனி நான் சேர்த்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் 1/2 லிட்டர் பால் நான் சேர்க்குறேன். திக்கான பாலாக இருக்கணும். அதில் எசன்ஸ் இப்போ நிறைய பேர் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. பிளெயினாக வேணாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரூஹப்ஸா ஒரு 2 சொட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் கலந்துட்டு எந்த ட்ரேல அல்லது பவுலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் வடிகட்டி வச்சு ஊற்றிடுங்க. ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையா பபுள்ஸ் இருக்கும். ஸோ இந்த பபுள்ஸோடு நம்ம அப்படியே வச்சோம்னா மேலே அப்படியே ஒரு மாதிரி திரி திரியாக தெரியும். அதனால் இந்த பபுள்ஸை எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு மேலாப்பில் அழகாக எடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு பிளெயினாக நீட்டாக இருக்கும். நுரையா இருந்தால் இந்த ஸ்பூனில் வச்சு நம்ம எடுத்துடுறோம். இதே குட்டி குட்டி பபுள்ஸாக அங்கங்கே இருந்துச்சுன்னா அதை சும்மா ஒரு பின்னை வச்சு குத்துனீங்கனாலே போதும், உடஞ்சிடும். ஸோ பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு கடப்பாசி. Kayal Samayal பகுதியில் நிறைய கடற்பாசி ரெசிபிஸ் கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் அதை நம்ம மேலே டெக்கரேட் பண்ணுறதுனா பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர்ஸ் செட் பண்ணலாம். நான் பிளெயினாக தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஒரு 2 மணி நேரம் கழித்து நான் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டு கட் பண்ணி நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரே பவுலில் இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. உடலை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இதை ரெகுலராக நாங்கள் நோன்பு டைமில் செய்யக்கூடியது. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக வரும். நன்றி.